மேஷ ராசி நேயர்களே, இந்த மேஷ ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? மனிதனுடைய வாழ்வில் எல்லாத்துக்கும் மாற்றங்கள் தெரிகின்ற அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு என்று சொன்னால் அது மிகைப்படுத்த முடியாத அமைப்பு. மேஷ ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் நல்லா இருக்கும். சுகம் தருகின்ற இடம் என்று சொல்லுவாங்க. அதாவது 2ஆம் இடம், 4ஆம் இடம், 8 இதை மாதிரி இடத்துல வந்து கிரகங்களுடைய ஆக்கிரமிப்பு அதிகமாக இருந்ததுன்னா நம்மளுக்கு சுகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை இந்த 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துலையும் நம்மளுக்கு ஆக்கிரமிப்பு வருது. கிரகங்களுடைய தாக்கம் என்பது தான் இந்த பிப்ரவரி மாதமே நல்லா இருக்குது. சிறப்பான இடத்துல கிரகங்கள் அமர்ந்திருக்கும். செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றே இருக்கார். சின்ன சின்ன உடல் உபாதை என்று சொல்லக்கூடிய அமைப்பு இருந்து கொண்டு தான் இருக்கும். அவர் இடம்பெயர்ற வரைக்கும் அந்த தொந்தரவுலாம் இருக்கும் சாமி. அந்த காலபுருஷ தத்துவத்துக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் சூரியன் சேர்க்கை பெறுகின்ற காலங்கள் வந்து கொண்டிருக்கு. நம்ம எல்லாமே ஒன்று சேர்ந்து ஒரு 13ஆம் தேதி வரைக்கும் சூரிய பகவான் அங்கே இருப்பார். அப்புறம் இடம்பெயர்ந்துவார். செவ்வாய் பகவான் நம்மளுக்கு 22ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். அதனால அங்கிருந்து இடம்பெயரக்கூடிய காலம். அதுக்கப்புறம் எல்லாமே உங்களுடைய உடல் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிணிகள் விலகும். இந்த நோயினுடைய விலகக்கூடிய காலம், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொல்றோம் இல்லை. அப்போ இதனுடைய தன்மை பிப்ரவரி மாதம் ஓரளவுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்குங்க. சனி பகவான் 12லையும் 11ஆம் இடத்துல ராகு பகவானும் 4 5 என்று சொல்லக்கூடிய, அதாவது 3ஆம் இடத்துல குரு பகவான், இந்த 4ஆம் இடம் 5ஆம் இடம் அந்த ரொம்ப முக்கியமான தருணத்துல கிரகங்களுடைய பார்வை பதியத்தால இந்த வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அக்கறை எப்பொழுது திருப்பி அவங்க ரெக்கவர் பண்ணுவாங்க. வேலை இல்லை, வேலை சார்ந்த விஷயத்துக்காக அவங்க கவனிப்பு வரும். இல்லை வீட்டையாவது நாம் க்ளீன் பண்ணிக்கணும், இல்லை வீடு கட்டணும், இந்த மாதிரி எண்ணங்கள் எப்பொழுதும் தோன்றிக்கொண்டே இருக்கும். வீட்டின் மீது அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். இந்த மாதம் முழுவதும் அவங்களுக்கு அக்கறை அதிகமாக இருக்கும். அந்த 5ஆம் இடத்துலையும் ஒளி கிரகங்கள், அதாவது சூரிய பகவான் 13 தேதிக்கு அப்புறம் 5ஆம் இடம் அவரோட வீட்டை அவரே பார்க்கும் பொழுது நம்ம பூர்வ புண்ணியம் அழுக்கின்ற ஆரம்பிக்கும். அப்போ வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகக்கூடிய காலம். முக்கியமாக நம்மளுக்கு நிறைய பேருக்கு தொந்தரவான விஷயம் இந்த தாயார் உடல்நலத்திலிருந்து அக்கறை அக்கறை அக்கறைன்னு சொல்லுவோம் அடிக்கடி. தாயார் உடல்நலத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துங்க அக்கறை எடுத்துங்கன்னு சொல்லுவோம். இனிமேல் அந்த தாயார் உடல்நலத்திலிருந்து அக்கறை ஈடுபட்டு வெளியே வரும். அவங்க நோயினுடையிலிருந்து விலகுவாங்க, துன்பத்திலிருந்து விலகக்கூடிய காலமாக இந்த பிப்ரவரி மாதம் மேஷராசிக்கு பிரச்சனையிலிருந்து விடுபடுகின்ற காலம். வருமானத்துக்கு குறை இருக்காத ஓரளவுக்கு அந்த போன மாதத்தை விட இந்த மாதம் ஓரளவுக்கு வருமானத்தை ஓரளவுக்கு சரிசமம் என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு தரும். ஒரு மனிதனுடைய வாழ்வில் நிறைய விஷயங்கள் தடையில்லாமல் அமைப்பு கிடைக்குன்னா முதல்ல கிடைக்கிறது வருமானம். அந்த நிதி தான் முக்கியம். அந்த நிதி சார்ந்த விஷயம், அந்த ராசிநாதன் இருக்கக்கூடிய இடம், குரு பகவானுடைய ஒளி 22 தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவானுடைய இடப்பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப சிறப்பினை தரும். உங்களுக்கு எல்லாமே பெனிஃபிட்டான இருக்கக்கூடிய இடத்துக்கு கிரகங்கள் வர்றதால இனி நன்மை தருகின்ற காலமாக மாறப்போது இந்த மேஷராசி.
பொறுத்தவர் பூமி ஆழ்வார் என்று சொல்றார் போல உங்க வாழ்க்கை தரம் உயர்ந்து காணக்கூடிய நிறைய பேர் வேலை ஜாப் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான அமைப்பாக இந்த மாதம் கிடைக்க. 22ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமை கடைபிடிங்க. வேலைக்கான அமைப்பு உண்டு உண்டு உண்டு. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். சில பேருக்கு ஸ்கின் அலர்ஜிலாம் இருக்கும், அதெல்லாம் இந்த மாதமே சரியாயிடும். ஸ்கின் சார்ந்த விஷயம் அங்கங்கே சொறி சிரங்கு இது மாதிரி விஷயங்கள் இருந்திருந்தா அதெல்லாம் விட்டு விலகிறதுக்கான காலமாக இந்த மாதம் இருக்க போதையா. இதெல்லாம் வந்து சூரியன் சுக்கிரன் இவங்கெல்லாம் வந்தனால ராகுவுடைய சமன்பாடு, அந்த ராகு அந்த இடத்தை விட்டு இழங்கும் போதெல்லாம் ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்மளுக்கு கிரகங்கள் தொடும் பொழுதெல்லாம் இந்த ஸ்கின் அலர்ஜிலாம் கிடைக்கும். அப்போ ஸ்கின் சார்ந்த விஷயங்கள் இனிமேல் விடுபட்டு வெளிவரவும், துன்பத்திலிருந்து விடுபட்டு பெறுகின்ற அமைப்பாகவும், நிறைய பேருக்கு ஜாப்பு கிடைக்கிறதுக்கான அமைப்புகளாகும். நிறைய வேலை கிடைக்கிறது, நான் தேடிட்டு இருக்கையா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான பாக்கியம் பெறுகின்ற மாதமாக அமையப்போகுது. ஏன்னா அந்த 10ஆம் இடத்துல செவ்வாயுடைய ஆதிக்கம், அதாவது 11ஆம் இடத்துல ராகுவோடு சேர்ந்து சூரியன் சமன்பாடு வரும்பொழுது அளவில்லாத செல்வங்கள் வந்து சேரும் என்று சொல்வாங்க. ராகு பிளஸ் சூரியன் இதெல்லாம் வந்து நல்ல ஒரு சமன்பாடு, அவரோட சுக்கிரன் சமன்பாடு, அதோட புதன் சமன்பாடுன்ற மாதிரி எல்லாமே நல்ல இடத்துல கிரகங்கள் அமர்ந்திருப்பதால உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். திருமணம், குழந்தை பேர் இது மாதிரி விஷயங்கள் தடை ஏற்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நிறைய செட்டிங், அதாவது எப்படி சொல்றதுன்னா இனிமேல் துன்பத்திலிருந்து விடுதலை பெறுகின்ற மாதமாக மாறப்போது. பணவரவு சார்ந்த விஷயங்களும் அந்த 22ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு இந்த மங்களக ஓசை, மங்களகரமான ஓசைகள் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், துன்பத்திலிருந்து விடுதலை. நிறைய பேருக்கு நோய் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலிருந்து விடுபடுவாங்க. இந்த எப்படி சொல்றதுன்னா குடுக்கல் வாங்கல் என்று சொல்லக்கூடிய அமைப்பு ரொம்ப கஷ்டப்படுறவங்களா இனிமேல் கொஞ்சம் ஃப்ரீனஸில் வர்றதுக்கான அமைப்புக்கும் மேஷராசிக்கு உண்டு. மைனஸ் மைனஸாக போனதெல்லாம் இனிமேல் மைனஸ் தேவையில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ளஸுக்கு மாற்றுவாங்க. இடம் விட்டு இடம் செல்லலாமா அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு ப்ரோக்ராம், தெய்வத்தை அனுகூலத்தை, தெய்வ அனுகூலம் அப்படின்னு சொல்கிற மாதிரி தெய்வத்தை நாம் சென்று நாம் இறைவனை பக்தியோடு பாடணும், அவரை பார்க்கணும், அப்படி செயல்படுத்தணும். நிறைய பேர் வண்டி வாகனங்கள் வாங்காதவங்களுக்கெல்லாம் வாங்கிறதுக்கான பாக்கியம் இந்த 22ஆம் தேதிக்குள்ளே ஏற்படும். கவலையே படாதீங்க. டூ வீலர் ஆகட்டும், கார் ஆகட்டும், இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே தடுத்து நிறுத்துனதெல்லாம் மொத்தமே இந்த செயல்பாட்டுக்கு வருகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். ரொம்ப சிறப்பினை தரும். இந்த 28ஆம் தேதி வரைக்கும் நம்மளுக்கு தொந்தரவு கிடையாது. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நல்லது நடக்கின்ற மாதமாக, வரவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். செல்வங்கள் வாரி வழங்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.